Hello smart, நான் உங்கள் ஜெயின். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து லடாக் ரயிலில் டே 6 வபியில் இருக்கோம். அதாவது வபிக்கு கொஞ்சம் முன்னாடி அவுட்டரில் இருக்கிறோம். எப்போவுமே ரூம் எடுக்கிறது அவுட்டரில் எடுத்தால் தான் கொஞ்சம் நமக்கு பட்ஜெட்டாக இருக்கும். ஸோ நம்ம வபியிலேருந்து இன்றைக்கி நம்ம சூரத், சூரத்துலேருந்து குஜராத், குஜராத்லேருந்து அப்படியே கிளம்பலாம். ஃபுல் ரெயினாக இருக்குது பாருங்கள். மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செம மழை பெஞ்சிச்சு. டைம் கரெக்டாக இன்றைக்கி 10:38 ஆகஸ்ட்டு. இன்றைக்கி 25 டேட்டு, ஆகஸ்ட் 25. டைம் கரெக்டாக 10:38 மார்னிங் நம்ம கிளம்புறோம். லக்கேஜெல்லாம் ஓரளவுக்கு பேக் பண்ணியாச்சு, ரெடி ஆகிட்ருக்கோம். மொபைல்ஸ் இதில் மைக்கு மட்டும் கொஞ்சம் சார்ஜ் போட்டிருக்கேன், மற்றபடி எல்லாமே சார்ஜ் ஓகேவாக தான் இருக்குது. இப்போ ஹெட்ஃபோன் எல்லாமே ஓகே தான். எல்லாமே ரெடி ஆகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இந்த பட்ஜெட்டுக்கு இங்கே ஓகே தான் கிடச்சிச்சு. ஸோ நம்ம ரூம் எங்கெங்கே ஸ்டே பண்ணுறது, எது எங்கே சீப்பாக இருக்கும் எல்லாம் பார்த்துக்கிறது நம்ம விஜய் தான் பார்த்துக்கிறான். அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கணும். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கேன். நான் நம்ம எடுத்தோமா டென்ட் எடுத்தோமா ஸ்டே பெட்ரோல் பங்க் தங்கணுமா அப்படின்னு தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி தேடி பிடிக்கிறதெல்லாம் அது எனக்கு அது தெரியாது, அதெல்லாம் பார்த்துக்கிறது விஜய் தான். நல்லா இருக்குது. நேற்று நைட்டு இங்கே வந்து நல்லா ஃப்ரீயாக தூங்கணும், துணியெல்லாம் காய வச்சது. பூரா பாரிஷ் தூ கபடா அது கேட்குறாரு, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு. இதுக்குள்ளே என்ன இருக்குது? துணி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது கீரை விழுந்துருச்சுங்க. இன்னொன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நேற்று நைட்டு ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. என்ன சம்பவம் தெரியுங்களா? நம்மளுடைய ஃபோன் உடஞ்சிருச்சுங்க. சொன்னேன்ல, ரைடுனாலே ஏதாவது ஒன்று உடஞ்சிக்கிட்டே இருக்குன்னு. இது பாருங்க, உடஞ்சிருச்சு. டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது. டெம்பர் கிளாஸ் உடஞ்சி டிஸ்பிளேவும் உடஞ்சிருச்சு. ஃபோனே ஒர்க் ஆகலை, இப்படியே தான் ஸ்டக்காகி நிற்கிது. அதனால் ரைடு பண்ணுறனால ஏதாவது ஒரு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனம் சிதறினாலும் ஏதாவது ஒன்று உடையும். இப்போ இது தேவைதானா, இது தேவைதானா, இது தேவைதானா, கடுப்பு மயிராக வருதுங்க இதை வச்சுக்கிட்டு. சே, இதால் தாங்க இப்போ இந்த சார்ஜர் விழுந்துச்சு. நேற்று ஒரு சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு சரி இதை குடுப்பையான்னு வாங்கி வச்சேன். இது திங்கிறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இது தூக்கி பின்னாடி போடு. இதால் தான் இப்போ சார்ஜர் ஃப்ளக்கு கீழே விழுந்துருச்சு. போட்டு காற்றை போட்டு அடைச்சிக்கிட்டு காலையிலே டென்ஷன் ஏற்றுறா மேலா. அப்படி இருக்கட்டும், இதை ஒன்று பிரித்து அவன்கிட்ட கொடுத்துரும். மாப்பிள இந்தா இதை பாக்கெட்டில் வச்சுட்டு போகிற லைன் சாப்பிட்டே எப்படிவா நம்மளும் இதை பிரித்து சாப்பிட்ருவோம். இதை வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாது. ஓகே ஸ்மார்ட், இன்றைக்கி இங்கேருந்து கிளம்பலாம். ஆண்ட்ராய்டு ஃபோனு தான் மேப் பார்க்குறதுக்கு வச்சிட்ருந்தேன். ஆனால் ஆண்ட்ராய்டு ஃபோன் உடஞ்சிருச்சு. இதுலேருந்து விழுந்து உடஞ்சா கூட சொல்லலாம், சும்மா மடியிலேருந்து விழுந்துச்சுங்க. ஒரு ரெண்டு ஃபோனுக்கு ஒரு டீ கடையில் உட்காந்து மடியில் வச்சுட்டு இந்த ஃபோன் யூஸ் பண்ணிட்டு மழை பெஞ்சு பாருங்கள், டக்குன்னு இந்த டேங்க் பேக்கை ஹெல்மெட் எடுக்கிறதுக்கு எந்திரிச்சேன் பாருங்கள், கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து என்ன பண்ணிட்டேன், இந்த பூட்ஸ் காலால் தெரியாமல் நானே அதை மிதிச்சிட்டேன். சப் பூட்ஸை வச்சு மிதித்த உடனே இதாகிடுச்சு. சரி, இப்போ அது போகணுன்னு இருக்குது, என்ன பண்ணுறது, வருத்தம் தான். இப்போ என்னென்னா கிளம்பலாம். இனி இந்த ஐஃபோனை வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா இதை எடுக்கவே கூடாது. மேப் கூட அவனை ஃபாலோ பண்ணிக்கலாம், இதில் மேப்பில் கூட வைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு அது இருக்குது, அது ஒன்று தான். அது உடையிறது பிரச்சனை இல்லை. அது உடஞ்சாலும் நமக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது, அது டிஸ்பிளேலாம் உடனே மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ அது பிரச்சனை கிடையாது. இந்த ரைடில் எனக்கு ரொம்ப முக்கியம் அது. ஹே, என்னாச்சு? ஹே, எந்திரி எந்திரி, அடிபட்டுச்சு போல இருக்குங்க காலு. ச்சே, பா பா பா, சரி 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 சரி. ஐயோ பாவங்க, லாரி ஏதோ அடிச்சிருச்சு போல. சரி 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 சரி, பா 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 பா. சே, பார்த்து பார்த்து, சரி பார்த்து, சரி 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 சரி. காலில் அடிபட்டுச்சு போல இருக்கு, குட்டி நாய். சே, ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் பார்த்தா கடை எதுவும் இல்லை. சரி, நமக்கும் டைமும் ஆகுது, கையெல்லாம் சேராயிருச்சு, பிரச்சனை இல்லை. நான் கூட சும்மா தான் படுத்து கிடக்குன்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா பாவம். ரோட்டில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போகணுங்க. இந்த மாதிரி வாய் இல்லாத ஜீவனை அடிச்சிட்டோம்னா நமக்கு மனசு கேட்காது. யாரோ தெரியாமல் அடிச்சிருப்பாங்க, தெரிஞ்ச யாரோ அடிச்சிருப்பாங்கன்னு தெரியல, தெரியாமல் தான் அடிச்சிருப்பாங்க. ஸோ என்ன காலைல கிளம்பும்போது மனசு கஷ்டமாயிடுச்சே. சரி பார்க்கலாம்.
ரோடு பாருங்கள் இந்த சைடில் எப்படி இருக்குன்னு, குண்டும் குழியுமா. போங்க போங்க. நம்ம பைக் வேறு ஏதோ இந்த ஹேண்டில் பேர் ஏதோ வாப்ளிங் ஆகிற மாதிரி இருக்கு. பைக்கை ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு ரைடு கிளம்பி வாங்க தயவு செஞ்சு. இல்லைன்னா ரைடு கிளம்புறதுக்கு முன்னாடி இது இப்போ ரெடி பண்ணிட்டு வாங்க முடிஞ்ச அளவுக்கு. என்ன மாதிரி இப்படி ரெடி ஆகாமல் வந்துடுறாங்க. நான் ஏன் இப்படி ரெடி ஆகாமல் வந்தேன்னா, எனக்கு வந்து ஒரு சில ப்ராப்ளம் இருந்துச்சு. நம்ம வந்து ஒர்க் ப்ரெஷர், இன்னொன்று ரைடு வர்றதுக்கு லேட் ஆகிட்டே டிலே ஆகிட்டே இருந்துச்சு. நான் வந்து இன்னொன்று என்ன, நம்ம விஜய் வேறு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். 2 3 நாள் 4 நாள் 5 நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அவனுக்காகவே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், போகிற லைனில் பார்த்துக்கலாம், அந்த வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதனால் ஒரு கம்ஃபர்டபுள் இருக்காது உங்களுக்கு ரைட் பண்ணும்போது. ப்ராப்பராக எல்லாம் ரெடி பண்ணலாம், பேசிக் ரெடி பண்ணால் போதும். அதாவது பிரேக் பேட், ஆயில், அப்புறம் வந்து இந்த ஹேண்டில் பேர்லாம் வாப்ளிங் ஆகுதான்றது கிளியராக பார்த்துங்க. டயர் முக்கியமாக சேஞ்ச் பண்ணிக்கங்க. செயின் கிளீனர் வச்சுக்கோங்க, செயின் லூப் வச்சுக்கோங்க. இன்கேஸ் செயினே போயிடுச்சுன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் மாற்றிட்டு வந்துடுங்க. இப்போ இது எதுவுமே பண்ணாமல் அட்வைஸ் பண்ணுறேன்ல, இப்போ எதுவுமே பண்ணாத வந்தவன் தான் நான். அதனால் சொல்கிறேன். பிளாக் வேணா
ऐसे सीधा लो ना, कुछ नहीं। Have a safe journey. Thank you so much. इधर लाओ तो फोन इनके साथ भी एक ले लेता हूँ।
இங்கே மாட்டியாச்சு. நம்மளுடைய வைசருடைய வியூ பார்க்குறீங்களா? கண்ணாடியில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு இது லடாக் வந்து இது மேனேஜ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன்னா, எனக்கு சைடில் கேப்பில் ஃபுல்லாகவே மண் போகும். அதை தவிர்க்க முடியாது, அது ஒன்று, சரிங்களா? ஸோ அது நம்ம மேனேஜபிள் தான். அதுக்கு தான் அந்த மாஸ்க் வாங்கியாச்சு. மாஸ்க்கு போட்டோம்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே இதாயிரும். இப்போ நம்ம பைக்குக்கு பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து நமக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு இன்னும் வரலை. ஸோ அதெல்லாம் வந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் இந்நேரம் வந்து எல்லாமே இங்கே சேஞ்ச் பண்ணியிருப்பேன். இந்த ரப்பர், இந்த ஆயில் எல்லாமே சேஞ்ச் பண்ண வேண்டியது. அது இல்லாதனால நம்ம வந்து பண்ணலை.
Have a safe journey buddy.
Thank you, thank you, thank you bro, thank you so much. So வந்து நிறைய பொருள் இருக்குது இங்கே. தி ரைடர்ஸ் டெஸ்டினேஷன் நிறைய அக்சசரிஸ் இருந்துச்சு. எல்லாமே வாங்கணும்னு ஆசை, பட் அமௌண்ட்டு இல்லை கையில். அமௌண்ட் இப்போ நமக்கு வர வேண்டியது இன்னும் வரல, அதான் பிரச்சனை. ஸோ நியூ கீ செயின் எப்படி இருக்குது, சூப்பராக்கா? ஸோ பார்க்கலாம். Thank you bro, thank you so much. போயிட்டேண்ணா. Okay, இப்போ நம்மளை பார்க்க நமக்கே ரகடாக இருக்குங்க.
Buddy brake pads change करवा लेना, आपके ब्रेक पैड्स खत्म हो गए आगे के।
हाँ ख़त्म हो गया, मैं चेंज करेगा हम।
दिख रहा है आगे आप है ना मैकेनिक के पास रुकोगे ना वापी में, तो वहाँ पे आप चेंज करवा लेना।
हाँ हाँ, अच्छा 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 अच्छा
यहाँ पे भी मिल जाएगा बट आप वहाँ पे चेंज करवा लेना।
अच्छा अच्छा अच्छा, ओरिजिनल, हाँ
उनको बोलना ओरिजिनल दे। हाँ ओरिजिनल दे। एक्चुअली 500 या तो 600 के ओरिजिनल ब्रेक पैड्स आते हैं फ्रंट के, वो आपको मिल जाएंगे।
ओरिजिनल, अच्छा
ये भाई जा रहे हैं ना, इनको आप बोल देना इसके आगे के ब्रेक पैड्स और पीछे के दोनों ले लेना आप।
हाँ अच्छा अच्छा
आगे के चेंज कर लेना, पीछे के कैरी कर लेना।
अच्छा भाई साहब, thank you thank you.
मिलते हैं।
அதாவது என்ன சொல்கிறேன்னா, பிரேக் பேடு உனக்கு போயிடுச்சு உன் வண்டியில் ஃப்ரண்ட்டில். அதாவது பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பிரேக் பேட் போயிடுச்சு, ஃப்ரண்ட்டில் மாற்றிக்கன்றாரு. நான் இவ்வளோ நாளாக வந்தது ஃபுல்லாக ஃப்ரண்ட்டை வச்சு தான் நம்பி தான் வந்திருக்கேன். ஏன்னா பிரேக்கு பின்னாடி ரியர் பிரேக் பேடு வந்து சுத்தமாக போயிடுச்சு. காலை வச்சு அப்படி சைக்கிள் பேடு சைக்கிளிங் பேடு பண்ணுறோம்ல பெடல், அந்த சைக்கிளிங் பெடல் பண்ணுற மாதிரி ரொம்ப இப்போது சாஃப்டாக இருக்குது. ஸோ சுத்தமாக போயிடுச்சு. நான் யூஸ் பண்ணுற ஃபுல்லாக ஃப்ரண்ட்டை வச்சு தான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி ஃப்ரண்ட்டை வச்சு மேனேஜ் பண்ணுற ஃப்ரண்ட் பேடே வந்து சுத்தமாக போயிடுச்சு, மாற்றிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ நமக்கு வந்து நிறைய செலவு இருக்குது. நான் அந்த ஆயில் வந்து இப்போயே நான் சேஞ்ச் பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து 2300 ரூபா வந்துச்சு ஆயில் மட்டும். அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 50 ரூபா ஆகுமா? எப்படி பார்த்தாலும் 2320 ரூபா வந்துச்சு. ஸோ அது வந்து ஏன் அதை நான் மெயினாக சேஞ்ச் பண்ணாததுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, அது வந்து 2.5 லிட்ரு வந்துச்சு. நம்மளுடைய பைக்குக்கான கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1.8 லிட்ரு தான். ஸோ நமக்கு வந்து 2 லிட்ரு வந்தால் கூட நமக்கு மேனேஜபிள் தான். அதாவது ஒரு 1800 ரூபா அந்த சம்திங் வரும். அந்த மாதிரி வந்தால் கூட நம்ம மேனேஜ் பண்ணி ஒரு முடிச்சுக்கலாம். இன்னொன்று, நமக்கு வர வேண்டிய அமௌண்ட் பேலன்ஸ் அமௌண்ட் வரல இன்னும், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 1000 கிலோமீட்ரு, 1000 கிலோமீட்ரு, ஆமாம், ஒரு 1000 கிலோமீட்ரு 700 கிலோமீட்ரு போகிற அளவுக்கு தான் நம்மக்கிட்ட பட்ஜெட்டே இருக்குது. ஸோ அந்த பட்ஜெட் வச்சுக்கிட்டு நம்மளால் பெருசாக எல்லா எதையுமே சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்குள்ளே நமக்கு ஃபோன் பண்ணி நமக்கு அமௌண்ட் உடனே வந்து அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லணும். விஜய் அக்கௌண்ட்டுக்கு தான் அனுப்ப சொல்லணும். என்ன ஃபோன்லாம் எடுத்தாச்சுல்ல, ஓகே, எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கணும். நேற்று நைட்டு இப்படி இந்த ரூட்டில் வந்த மாதிரி தெரியல, வேறு ரூட்டில் அப்படியே வந்தோம். இப்போ என்னென்னா புது ரூட்டாக இருக்குது.
சாப்பிட்ற ஹோட்டல் கூப்பிட்டு வந்தாங்க. Thank you bye Saab, thank you so much, thank you Saab. Aja by Saab, Aja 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 Aja. <laughs> So okay bye Saab, <laughs> bye Saab வந்து செல்ஃபி எடுக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ ரொம்ப சந்தோஷம் மீட் பண்ணது. Nice to meet you, thank you so much. ஆப்கா நாம்?
मेरा नाम नवीन भाई।
हाँ अच्छा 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 नाम. Thank you bye Saab, thank you, thank you so much, thank you, thank you, thank you so much. So இன்னொன்று ஹோட்டலில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தா அவங்க ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தார், சாப்பிட்டு முடிச்சோன்னே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ அதனால தான் அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றணும். ஸோ ஓகே ஸ்மார்ட், இப்போ வந்து கிளம்பியாச்சு. வ்ளாக்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இங்கேருந்து அடுத்த சூரத், அடுத்த ஸ்டாப் சூரத் தானே? சூரத், சூரத். ஓகே, சூரத்தில் போய் ஒரு பிரேக் எடுக்கிறோம், கிளம்பலாம். Okay smart, camera view okay தான், எல்லாமே பக்காவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். நானும் கொஞ்சம் பா நான் கேவலமான நாற்று அடிக்குது. என்னடா செப்டி டேங்க் நாற்று அடிக்குது. ஐயோ, ரோடு பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம தலைவருடைய ஏரியா தான். நம்ம மோடி ஐயா தான் பக்கத்து ஊர் ஏரியா தான் அவர். ஒரு 200 300 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அவருடைய கண்ட்ரோல் வர்றது, குஜராத்துடைய கண்ட்ரோல் ஏரியா. ஆனால் அந்த குஜராத்துடைய ஏரியா பார்த்தீங்களா, ரோடு எவ்வளோ மோசமாக இருக்குது. இதில் விஷயம் என்ன தெரியுங்களா, இதில் போகிறது எல்லாமே லாரி, ஹெவி ஹெவி வெஹிக்கிள்ஸ் தான் போகுது. எவ்வளோ பெரிய பெரிய பள்ளங்கள் பாருங்கள். இந்த பள்ளம் வந்து வண்டியெல்லாம் விட்டா கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காலி, ஆள் கீழே விழுந்து வார வேண்டியதான். பயங்கரமாக இருக்குது ரோடு. டேங்கப்பா, தலைவர் ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றாரு. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்புறம் இருக்கட்டும், ரோடு பாருங்க செதஞ்சிருக்குது. அதை முதல்ல பார்க்க வேணாமா? இதில் வர்றது ஃபுல்லாகவே ஹெவி வெஹிக்கிள்ஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் லாரி, புழுதி. இந்த இதில் தான் நான் வந்துக்கிட்டே இந்த 2-3 நாளாக நம்ம இதில் தான் மும்பையை தாண்டும் போது ஒரு லோடு லாரிக்கு மண் என் கண்ணில் இருந்துச்சு. பாத்ரூமில் போய் காரி துப்புறேன், அப்படியே மண் ஃபுல்லாக தூசி மண் அப்படி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அந்த வைசர் மாட்டினோன்னே உண்மையாக சொல்கிறேங்க, அப்படியே மைண்டு ஃபுல்லாக ரிலீஃபாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குங்க. இது இப்போதாங்க நம்ம போகும்போது ஒரு ஃபீல் இல்லை, ஒரு காற்று மேலே படலை. இந்த சின்ன சின்ன கேப்லேருந்து லைட்டாக வந்து சின்னதாக காற்று வருது, ரொம்ப பெருசாக அஃபெக்ட் பண்ணல. ஆனால் நல்லா இருக்குதுங்க. ஒரு 350 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான், நல்லா இருக்கு. ஆனால் இது இன்னும் சீப்பாக கிடைக்குது, 250 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. இது நம்ம Chennai யிலே கிடைக்குது, ஆஃபரில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி மாட்டோம்னா ஓரளவுக்கு அந்த காற்றுலேருந்து தப்பிக்கலாம்.
இது ஆடுற ஆட்டத்திலே பயம் வந்ததுங்க. டம்மு டும்மு டம்மு டும்முன்னு சார் ரோடை போட சொன்னாங்கன்னா ரோடை போடாமல் ஜிஎஸ்டி வரியை தூக்கி எக்ஸ்ட்ரா போடுறானுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் என்னடா ரோடு இது? ஆ, பன்னுக்கு, பாப்புக்கானுக்கு, ஆ, இது எல்லாத்துக்கும் போட தெரியுது. பட்டருக்கு, தயிருக்கு, பால் பாக்கெட்டுக்கு. ஆ, இது என்ன ரோடு இது? ஆ, அதனால தாங்க இந்த கவர்மெண்ட்டு ஒஸ்ட்டு கவர்மெண்ட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ முன்னாடி இருக்க டயர் பார்த்தீங்களா இல்லையா, ஒரு டயர் பிஞ்சு அப்படி தொங்கிட்டு இருக்கு. இப்போ அது என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நான் ஒரு கேமரா ரெக்கார்ட் பண்ணலை, வந்தது ரெண்டு இடத்துல டயர் வெடிச்சிச்சு. லாரி டயர், ஒரு டிராக்டருடைய டயர் வெடிச்சு டொம்முன்னு சவுண்டு கடிச்சு வெடி வெடித்த மாதிரி பறவைங்களாம் பறந்து போச்சு. ஸோ இப்போ இங்கே இருக்குல்ல, ஒன்றுமே ஆகாது. அதில் உள்ள ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி டக்குன்னு அடித்து மூஞ்சில் அடிச்சிடும். ஸோ ஹெல்மெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சைட்லலாம் வரும்போது ஹெல்மெட் மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு லடாக் ரைடு யாரும் வராதிங்க. அதே ஹெல்மெட் எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, கொஞ்ச நேரம் ஹெல்மெட்டை கழட்டி வைக்கிறேன் அப்படி இப்படின்ட்டுலாம் நார்மலாகவே நீங்கள் கழட்ட முடியாது. இங்கே உள்ள தூசிக்கு, அடிக்கிற தூசிக்கு இந்த லைன் ஃபுல்லாக லடாக் வரைக்கும் ஹெல்மெட்டை கழட்டவே மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும். ஏதாலும் ஒரு அடிஷ்னலாக சொல்கிறேன், நார்மலாக போகும்போது டப்புன்னு லாரி பக்கத்தில் போகும்போது கேர்ஃபுல்லாக போகணும். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நம்பர், ஒரு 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 இரும்பு தொங்கிட்டு இருக்கு தெரியுதுங்களா? ஒரு பிளேட்டு, ஒரு நம்பர் பிளேட்டு தொங்கிட்டு இருக்கா? அந்த நம்பர் பிளேட்டு என்ன ஆகும்னா, இவர் ஒரு பெரிய பள்ளத்தில் விடும்போது என்ன ஆகும்னா, அந்த நம்பர் பிளேட்டு டப்புன்னு கீழே விழுந்து காற்றுல வந்து டக்குன்னு நம்ம மேலே அடிச்சிடும். ஆமாம், சிக்னல்ன்ற மாதிரி போட்டிருக்குல்ல, சிக்னல்னு அந்த இதுதான். அந்த ஒரு பேடு வந்து அந்த இரும்பு பேடு வந்து நம்ம மேலே பட்டுரும். ஸோ எதுவாக இருந்தாலும் போல்ட்டு கண்டு வந்து அடிக்கும், கல் வந்து அடிக்கும், தூசி பறக்கும், என்ன வேணால் நடக்கும் ஹைவேல. ஸோ எப்போவுமே ஹெல்மெட் போட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். நான் திரும்பவும் ஏன் இந்த ரோட்டை காட்டுறேன்னா, இந்த ரோட்டில் வந்து சில லாரிகள்லாம் பழுதாகி நிற்கிது. ஸோ நம்ம மோடி ஐயா வந்து சாதனைகளில் இதுவும் ஒன்று பார்த்துக்கிடுங்க. இந்த மக்கள் இதை பற்றி யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா எதுவுமே தெரியல. ரோடு பாருங்கள் எவ்வளோ கண்டமாக இருக்குது. சே, இவ்வளோ மோசமான ரோடாக இருக்கே. இதை பற்றி யாராவது ஒரு ஆளாச்சும் யோசிக்கிறாங்களா?
இதுக்கு முன்னாடி கூட நல்லா இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி கூட ரோடு, இப்போது மகாராஷ்டிராலாம் ரோடு நல்லா இருந்துச்சு, புரியுதுங்களா? மகாராஷ்டிராவில் ரோடு போட்டுட்ருக்காங்க. கிராமப்புறம் தான், ஆனால் ரோடு சூப்பராக இருக்குது. அந்த சைடு கர்நாடகா எல்லாமே சூப்பர் குட். ஆனால் நம்ம மோடி ஐயா ஏரியாக்குள்ளே வரும்போது மட்டும் ரோடை பாருங்கள், எவ்வளோ கேவலமாக ஒஸ்ட்டாக இருக்குது. பார்த்துக்கிடுங்க. என்ன மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றுறாங்களோ? அதாவது இங்கே தேங்கி இருக்க தண்ணியை வெளியேற்றுறதுக்கு இடையில இடையில பள்ளம் தோண்டி வச்சு அந்த டிச்சுக்கு போகிற மாதிரி துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. துப்புரவு பணியாளர்களா இல்லை வந்து ரோடு ஒர்க் பண்ணுறவங்களான்னு தெரியல. இந்த ஹைவே டிபார்ட்மெண்ட் ஏரியான்னு நினைக்கிறேன். வேண்டா, இந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றுறதுக்கு உண்டான வேலை பார்க்குறீங்களே தவிர இந்த ரோடு போகிறதுக்கு கொண்டு ஒரு வேலை பார்த்தா என்ன தானே? ஆ, சில பேருக்கு இப்படி தோணுவான், இது வந்து ரோடு போகிறதுக்காக வந்து கொட்டி வச்சுருக்காங்க, ஜல்லி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஒத்துக்கிறேன், கரெக்டு தான். ரோடு போடுறதுக்காக அந்த ஜல்லி இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனாலும் இது இடையில என்னடா கேப் ஓட்ட ஓட்டையாக இருக்குது. ஜல்லி போட்டு வச்சுருந்தா இப்படி ஓட்ட ஓட்டையாக ஆகுமா ரோடு ரெடி பண்ணுறதுக்கு? சரி, அப்படியே ரோடு ரெடி பண்ணாலும் எத்தனை வருஷக்கணக்கில் எப்படியா இருக்கும்? சரி, என்னமோ அரசியலை பற்றி நம்ம பேச தேவையில்லை. எவனோ எக்கோட கெட்டு போகிறான், நமக்கு என்ன அப்படின்னு நம்ம போக வேண்டியதான். ஏதோ மனசு கேட்காம தான் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். குஜராத். ஸோ நம்ம குஜராத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன். செல்ல குட்டிங்களா, hi, love you. Smart Zain, smart Zain. ஓஹோ, போ பள்ளத்தை பாருங்க. ஹாய் குழந்தைங்க, எப்பா எவ்வளோ பள்ளம்டா டேய், குழந்தைங்கெல்லாம் போகிறாங்கடா இந்த பாதையில். சே, அண்ணா கண்ணே தெரியல நமக்குமே. அது துடைக்கணும், ஒரு தொடச்சிக்குவோம். அப்பா எவ்வளோ மண், வயசு கண்ணாடி ஃபுல்லாக.
பாய். <laughs> குழந்தைங்களுக்குனால ரைடர்னாலே ரொம்ப பிடிக்கும். அதான் எங்கள் வீட்டு அக்கா பிள்ளைங்கெல்லாம் bike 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 பைக்கில் போகணும், பைக்கில் போகணும். ஸ்கூட்டிலலாம் கூப்பிட்டு போனால் ஸ்கூட்டியெல்லாம் இல்லை, மாமா பைக்கு தான், மாமா பைக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பைக்கில் தான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் அயானும். கண்ணு முன்னாடியே இந்த லாரி ஆக்சிடெண்ட் ஆக பார்த்துச்சுங்க. இப்போ அடிச்சான் பாருங்க ஒரு பிரேக்கு, அந்த லாரியே அப்படி வாபிளிங் ஆயிடுச்சு. மிரண்டுட்டேன். குஜராத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். குஜராத்துக்குள்ளே என்ட்ரி ஆகி குஜராத்துக்குள்ளே தான் வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. ஏன்னா இது ஹிந்தியா இல்லை வேற ஒரு பாஷைன்னு நினைக்கிறேங்க. ஹிந்தி கிடையாதுங்க குஜராத்தில். குஜராத்தில் என்ன பாஷை? மராட்டியா? என்ன பாஷைன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே ஹோட்டலில் ஃபுல்லாக வேறு ஒரு பாஷமாக இருக்குது, ஹிந்தி மாதிரி தெரில. இதுவே வீடியோ ஆகா.
भाई ये साइड में लगाओ ना।
हाँ अच्छा अच्छा, हाँ तमिलनाडु से आएगा,
आप कहाँ से हो? तमिलनाडु से।
तमिलनाडु
तमिलनाडु साउथ साउथ।
चलो भाई, देखो तुम्हारा आईडी
हाँ हाँ, मेरा आईडी smart zain 99।
मेरा वो उसमें आएगा फोटो।
क्या हम भी देखेंगे ना भाई का वीडियो। राहुल एक फोटो ले लो।
हाँ हाँ आओ।
राहुल थोड़ा आगे जाओ ना बराबर। तुम हेलमेट काटना,
अरे एक हेलमेट।
हाँ
तुम्हें तमे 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 करना है, ये पहना तमे करो।
हाँ, no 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 problem, helmet.
नहीं वो उनको बोला निकल, वो भाई पहना हाँ।
No no issue, no issue. इधर आओ, इधर आओ। हाँ
मैं इंस्टाग्राम पे आपको हाई भेजता हूँ, ठीक है?
हाँ अच्छा, हाँ ऑल इंडिया, तमिलनाडु,
आप ऑल इंडिया टूर कर रहे हो? ऑल इंडिया कहाँ से आए हो अभी?
भाई वीडियो चालू है कि बंद है?
केरला, कर्नाटका अभी चल रहे हूँ।
अच्छा अच्छा अच्छा।
भाई अभी वीडियो चालू है कि बंद है?
हाँ वीडियो आएगा आपका वीडियो।
नहीं, हाँ मैं राहुल,
आपका नाम? राहुल। राहुल गुजरात,
राहुल राहुल, हम सूरत से।
सूरत, सूरत गुजरात।
हाँ चलो भैया, चलो,
अच्छा अच्छा अच्छा, राहुल सूरत। Thank you thank you.
बाबू बाबू नाम है हमारा।
Babu Babu Babu, आपका बहुत अच्छा स्माइल, बहुत अच्छा स्माइल आपका।
मजा
Thank you, nice to meet you, thank you so much. நன்றி, வணக்கம்.
ऑल इंडिया टूर कर रहे हो भाई, thank you.
Thank you thank you thank you so much, thank you so much.
हमारे छोटे भाई की तरफ से प्लेस है, हम भी हम आशीर्वाद लेते।
Oh no no no, காலில் விழக்கூடாது, தப்பு. No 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 no.
मजा कुछ आगे जाके कुछ खाए पिए और कुछ
चाय चाय पिया? अच्छा अच्छा, आओ
चाय चाय पानी पीते, चाय
चाय पीने डन।
चाय चाय पिया, चाय पिया। No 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 hand में, ओनली ओनली गॉड।
चाय पीते भाई आगे। अरे इंसान भगवान होता है।
ओ इंसान भगवान आए,
भगवान भगवान नहीं होता है, इंसान भगवान होता है।
इंसान भगवान। ओके अच्छा अच्छा अच्छा, आओ आओ आओ।
आगे आगे
हाँ चाय चाय पिए, चाय पिए, चाय पिए, आओ। என்ன திடீர்னு காலில் விழுந்துட்டாரு. ஆல் இண்டியா ரைடர் பண்ணுறேன்னு சொன்ன உடனே அப்படியே காலில் விழுந்துட்டாரு மனுஷன். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னங்க இது அப்படின்னு. ஸோ அவர் என்ன சொன்னார்ன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் லைட்டாக சொல்கிறேன். மனுஷன்தான் கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை தான் நம்ம வந்து ஆண்டவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. ஒருத்தருக்காக கண்ணீர் விடுற மனசு இருக்குல்ல, அந்த மனசு தான் கடவுள் அப்படின்ற மாதிரி. ஸோ அன்பே சிவம், அன்பு தான் எல்லாம். ஸோ அந்த மாதிரி அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நம்ம குஜராத்துக்குள்ளே என்ட்ரி கொடுத்த உடனே வந்து ஒரு நல்ல ஒரு மக்களை சந்தித்த ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே இருக்குது. ஓகே ஸ்மார்ட், நம்ம அப்படியே கிளம்பலாம். Thank you bye Saaf, love you, love you so much, love you so much. Thank you, thank you, thank you, thank you. बहुत अच्छा आदमी। ओ सॉरी भैया, अच्छा भैया, thank you भैया, thank you so much, love you, love you, love you so much.
Love you, love you.
फिर मिलेंगे।
हाँ अच्छा, हाँ फिर मिलेंगे, अच्छा बाय। <laughs> ஓகே ஸ்மார்ட் ரைடர்னாலே எல்லாமே வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. சார் நம்ம ரைடராக இருக்கிறதுக்கு வந்து இவ்வளோ ஒரு ப்ரௌடாக இருக்குது. ஸோ நம்ம தம்பிங்களும் tata bye bye, love you. அந்த பிஸ்கெட்லாம் உள்ளே வச்சாச்சு இல்லைங்க? ஆமாம் உள்ளே வச்சாச்சு, ஆமாம் உள்ளே வச்சாச்சு. சரி ஓகே, இப்போ நைட்டு சாப்பாட்டுக்கு பிஸ்கெட் சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஸ்நாக்ஸ் நிறைய இருக்குது, பிஸ்கெட் இருக்குது, ஊட்டி வரிக்கு இருக்குது, அது எல்லாமே சாப்பிட்லாம். தீனிக்கு நமக்கு பஞ்சம் கிடையாது. ஓகே, விஜய் பின்னாடி தான் வந்துட்டுருக்கேன்னு சொன்னான். சரி நீ வாடா, இன்னும் முன்னாடி போயிட்டுருக்கேன். அவன் ஏதோ அவன் பைக்கில் வந்து ஹார்ன் வந்து அடிக்கலை, அப்புறம் வந்து வாட்டர் வாஷ் பண்ணணும்னு சொன்னான். எனக்குமே வாட்டர் வாஷ் பண்ணணும். பையா tata, love you, love you பையா. ஒரு வழியாக வந்துட்டாங்க. நான் அப்படியே பொறுமையாக போயிட்டு இருந்தேன், டக்குன்னு சல்லுன்னு வந்துட்டான். என்ன ஹார்ன் ஓகேவா? Horn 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 horn, WD-40 அடி, WD-40 அடி, WD-40 அடித்தோம்னா அந்த ரஸ்ட்டு சில நேரத்தில் அந்த இதனால் ஒதுங்கி இருக்கும். அப்பா செம்ம மழை பெய்யுதுங்க. ஐயோ ஐயோ, ஒரு இடத்துல இந்த பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போடணும். இன்றைக்கி நமக்கு பெட்ரோல் ஃபியூல் இல்லை. சரி நம்ம வந்து கரெக்டாக வந்து ஓ அது இறக்கத்தில் இருக்கா, வழியே இல்லையா இறங்குறதுக்கு. சரி ரைட் ஓகே. சரி நம்ம எப்படியா இருந்தாலும் you turn போட்டு நம்ம வந்து பெட்ரோல் போட்டு போகலாம்.
பெட்ரோல் போட்டு வந்துடுறேன். பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போட்டு பாரத்தில். ஏன்னா நான் பாரத்தில் தான் எப்போவுமே போடுவேன். அப்படி பாரத் கிடைக்கும் போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பாரத்தில் போடும்போது எக்ஸ்ட்ரா பெட்ரோல் ஆகும், கிடைக்கும் நமக்கு. மற்ற பெட்ரோலை விட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குவாலிட்டி எப்படின்னு தெரியல, பட் குவான்டிட்டி சூப்பர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஓகே, குஜராத்தில் வந்து டேங்க் ஃபில் பண்ண போகிறோம். 1000 ரூபாய்க்கு போட்டுருந்தேங்க. ஆனால் 1000 ரூபாய்க்கு போடலாம் வேலைக்கு ஆகாது, கதை கூடாது. அதனால் டேங்கை ஃபில் பண்ணிடுவோம்.